தெய்வீக திருமகனார் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் திரு ஆலயத்தில் இன்று நாம் ஆன்மீக சொற்பொழிவை நிறைவு செய்து இனி வருங்காலங்களில் தொடங்க இருக்கின்ற இந்த ஆலயத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த வேளையில் மரியாதைக்குரிய அண்ணன் ஆருயிர் அண்ணன் பசும்பொற் சித்தர் அறக்கட்டளை என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தேவரின் தெய்வீகத்தின் தன்மையை ஏற்படுத்துகின்ற போல சித்தர் என்ற பெயரில் அனைவரும் அழைக்க வேண்டும் என்று ஒருதலை பட்சமாக இல்லாமல் அனைவரும் அந்த சித்தாந்தத்திற்குள் கொண்டு வர வேண்டும் தேவரை என்ற நோக்கத்தோடு பயணித்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் பசும்பொன் சித்தர் அறக்கட்டளை என்பதை ஏற்படுத்தி அந்த அறக்கட்டளையின் மூலமாக முக்குலத்தோர் மக்களுக்கு இருமணங்கள் இணையும் திருமண திருநாள் என்று சொல்வார்களே, அந்த திருமண பந்தத்தை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக முக்குலத்தோர்களின் அமைப்பாக அதை ஏற்படுத்தி அதை சிறப்பாக செயல்படுத்தி கொண்டு வருகிறார். அவர் நமது பசும்பொன் ஆலயத்தில் இன்று அடுத்த புத்தாண்டு காலான்றையும் வெளியீடு செய்திருக்கின்றார். இவருடைய திருமண பந்தங்கள் முக்குலத்தோர் அமைப்புகளில் மிகச்சிறந்த ஒரு பங்கினை ஏற்படுத்தி இருமணங்கள் இணையும் திருமண திருநாள் போல் இந்த அமைப்பும் மீண்டும் சிறப்பும் சீரோடும் இறக்க நெஞ்சம் நிறைந்த நல்வாழ்த்துக்கள்.